அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மதிவாணி. நான் சங்ககிரி விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியின் முதுகலை தமிழ் இலக்கியம் முதலாம் ஆண்டு பயின்று வருகிறேன். எனது ஆய்வுக் கட்டுரையின் தலைப்பு அகப்பொருள் உணர்த்தும் அன்பின் ஐந்திணைகள். இதன் ஆய்வு சுருக்கம் அல்லது எனது ஆய்வின் நோக்கம் என்ன அப்படின்னா, ஆசிரியர் நம்பி இயற்றிய அகப்பொருளில் அவர் குறிப்பிட்டுள்ள அன்பின் ஐந்திணைகளில் வாழ்ந்த மக்களோட உள்ளுணர்வுகளானது இன்றைய சூழ்நிலையிலும் காணப்படுதா? இதுதான் என்னுடைய ஆய்வின் நோக்கமே. இந்த ஆய்வுக் கட்டுரையின் முன்னுரை: அகப்பொருள் இயற்றியவர் நம்பி ஆகையால் நம்பியகப்பொருள் என்றும், இது ஒரு சார்பு நூலாகும். எதன் வழி வந்ததுன்னா, நமக்கு கிடைத்த முதல் இலக்கண நூலான ரொம்பவும் தொன்மையான நூல் தொல்காப்பிய நூலிலிருந்து எழுதப்பட்ட சார்பு நூல் தான் நம்பியகப்பொருள். இதன் எல்லையானது வடவேங்கடம் முதல் தென்குமரி அகத்து வரை இருக்கு. இதோடைய யாப்பானது தொகை, வகை, விரி முதலியவற்றை கொண்டுள்ளது. இதன் நூற்றாண்டானது கிபி 13ஆம் நூற்றாண்டு, அதாவது பாண்டியன் குலசேகரன் காலத்துல பாண்டியன் அவைகளத்துல தான் இந்த நூலானது அரங்கேற்றப்பட்டது. என்னுடைய இந்த ஆய்வின் அணுகுமுறையானது இது அன்பு சார்ந்து ஏற்பட்டுள்ளது. இந்த ஆய்வானது அன்பின் சார்ந்து இருப்பதனால் இது உளவியல் அணுகுமுறையாகும். அதாவது உள்ளுணர்வுகளின் வெளிப்பாடாக அமைவதனால் இது உளவியல் அணுகுமுறையாக எனது ஆய்வானது இருக்கு. இப்போ அகப்பொருள் அப்படிங்கிறப்போ நம்பி குறிப்பிட்டுள்ள நூற்பா மலர்தலை உலகத்து பிளவோர் ஆய்ந்த அருந்தமிழ் அகப்பொருள் கைக்கிளை ஐந்திணை பெருந்திணை என ஏழு பெற்றித்து ஆகும். அதாவது இந்த பரந்துபட்ட இடத்தை உடையது நமது தமிழகமாகும். அப்படி இந்த தமிழகத்தால் புலவர்களால் ஆராய்ந்து தெரிந்த அருந்தமிழாக விளங்குவதே அகப்பொருள் தான். அப்படிப்பட்ட இந்த அகப்பொருளானது கைக்கிளை ஐந்திணை எனக்கூடிய குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என அந்த ஐந்திணையும் பெருந்திணை என ஏழு கூறுகளை உடையதாக பகுக்கப்பட்டுள்ளனர் புலவர்கள். இப்போ கைக்கிளை பெருந்திணை அப்படின்னா, கைக்கிளைனா சிறுமையான உறவு, கைனா சிறுமை, கிளைனா உறவு, பெருந்திணைங்கிறது பொருந்தாத காமம். இப்போ கைக்கிளைங்கிறப்போ ஒருதலை காமம்னு சொல்றோம். தலைவன் தலைவி மீது உள்ள அந்த அன்பின் வெளிப்பாட்டின் காரணமாக இது சொல்லப்படாத அன்பா இருக்கு. அப்போ தலைவனுக்கு மட்டும்தான் அந்த அன்பானது இருக்கு, தலைவிக்கு அது ஏற்படவில்லை. இன்றைய சூழ்நிலையிலும் அந்த கைக்கிளையானது ஒருதலை காதலானது இன்றும் இருக்கா அப்படின்னா இன்றைய சூழ்நிலையிலும் சொல்லப்படாத அன்பானது இருக்கதான் செய்யுது. அதே போல பெருந்திணைங்கிறப்போ பொருந்தாத காமம், அதாவது இது பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது இருவருக்கும் வயதானது வேறுபாட்டு மிகுந்து காணப்படக்கூடியதாகவும் இருக்கலாம். அப்போ பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் இன்றைய சூழ்நிலையிலும் நடைபெற்றுதான் வருது. அதே போல வயது வேறுபாடுங்கிறப்போ ஆணுக்கா இருக்கலாம் அல்லது பெண்ணுக்கா இருக்கலாம், யாருக்கோ. இப்போ ஆணும் ரொம்ப பெரியவங்களாகவும் இருக்கலாம் அல்லது பெண்கள் பெரியவர்களாகவும் இருக்கலாம். இப்படிப்பட்ட உறவானது இன்றைய சூழ்நிலையுமே காணப்படுது. அப்படி வயது வேறுபாடு இருந்தாலுமே அவர்களுக்கிடையே அந்த அன்பானது இருக்கிறப்போ அது பெருந்திணை அந்த வகையில தான் சார்ந்து வருது. அதே போல பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் அதுவும் பெருந்திணை வகையில தான் வந்திருக்கு. இன்றைய சூழ்நிலையும் இந்த கைக்கிளை பெருந்திணை இரண்டுமே இருக்கு. இப்போ என்னுடைய தலைப்பான அகப்பொருள் உணர்த்தும் அன்பின் ஐந்திணைகள், இதுதான் என்னுடைய தலைப்பு. அப்போ அன்பின் ஐந்திணைகள் எனப்படக்கூடிய அந்த ஐந்து நிலங்களில் வாழக்கூடிய மக்களில் அந்த அன்பானது இன்றைய சூழ்நிலையிலும் காணப்படுதா? இதுதான் என்னுடைய ஆய்வே. அப்போ அன்பின் ஐந்திணைகள் எனப்படக்கூடிய ஐந்திணை உடையது அன்புடை காமம். ஒத்த தலைவன் தலைவி இருவருக்குமே உள்ள அந்த காதலானது அன்பானது சரிசமமா இருக்கும். காதல் மட்டும் கிடையாது, அவங்களுடைய குலமாகட்டும் செல்வமாகட்டும் வயதாகட்டும் எல்லாமே வந்து ஒத்து காணப்படுறதுனாலதான் அது வந்து ஐந்திணை, அதாவது அன்பின் ஐந்திணை அப்படின்னு வந்து நம்ம குறிப்பிடுறோம். ஐந்து நிலத்துக்குமே இது பொருந்தும் அப்படிங்கிறதுனால இது வந்து அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்றாங்க. இலக்கியத்துல வந்து அன்பின் ஐந்திணை இல்லது நடுவன் ஐந்திணை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருப்பாரு. இப்போ குறிஞ்சி நிலத்துக்கு பார்த்தோம்னா இந்த 5 நிலத்துக்குமே நான் உரிப்பொருள் வச்சுதான் என்னோட இந்த ஆய்வானது இருக்கும். உரிப்பொருள் அப்படிங்கிறப்போ அதுக்கு அந்த 5 நிலத்திற்கொண்ட அந்த உரிப்பொருளானது கண்டிப்பா மாறவே மாறாது. அதனாலதான் அது வந்து அதற்குரியது, அந்த நிலத்திற்குரியது அப்படிங்கிறப்போ தான் அதுதான் வந்து உரிப்பொருள். இப்ப அந்த உரிப்பொருள் வச்சு இருவருக்கும் உள்ள அந்த அன்பானது எப்படி இருக்கும் அதை பொறுத்தும் இன்றைய சூழ்நிலையிலும் அந்த அன்பானது மாறாமல் இருக்கா, அதுதான் என்னுடைய ஆய்வே. அப்போ குறிஞ்சி நிலத்தினுடைய அந்த உரிப்பொருள் என்ன அப்படின்னா புணர்தலும் புணர்தலின் நிமித்தமும். இது வந்து மலையும் மலை சார்ந்த பகுதியும் அப்படிங்கிறப்போ பொதுவாகவே தலைவன் வந்து அங்க பெரும்பாலும் இயற்கை காட்சிகள் வந்து மிகுந்து காணப்படும். அதை வியந்து பாக்குறப்போ தலைவி கூட இருக்கிறப்பவே அவங்க அதை விடுத்து இயற்கை காட்சியை ரசிக்கிறதுனால தலைவி வந்து அன்பாக ஊடல் கொள்ளுவாள், அதற்காக சமாதானம் செய்வாங்க. இந்த மாதிரி வந்து நிகழ்வானது இன்றைய சூழ்நிலையில காணப்படுதானா காணப்படுது. அதுக்குதான் நம்ம வந்து ஒரு பேர் வச்சிருக்கோம், பொசசிவ் அப்படின்னு சொல்லிட்டு. பொசசிவ் காரணத்தினாலும் இருவருக்குள்ளையான அந்த ஊடலானது நிகழும். பின்பு வந்து இருவரும் வந்து சமாதானம் ஆவாங்க. இப்ப இன்றைய காலகட்டத்திலையும் குறிஞ்சி நிலத்திற்குரிய அந்த அன்பு குறிப்பிட்டுள்ள புணர்தலும் புணர்தலின் நிமித்தமுமான சிறு சிறு ஊடலானது வந்து திரும்பவும் வந்து சேர்றாங்க. அந்த நிகழ்வானது இன்றைய சூழ்நிலையிலும் வந்து நடைபெறுது. அதே போல அடுத்து இரண்டாவது நிலப்பகுதியான முல்லையானது காடும் காடு சார்ந்த நிலப்பகுதியாகும். அதோடைய உரிப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இருத்தலும் இருத்தலின் நிமித்தமும். அதாவது ஏதோ ஒரு காரணத்திற்காக தலைவியை விட்டு தலைவன் பிரிந்து சென்றுடுவாங்க. அவங்க வருகை வர வரைக்கும், அதாவது அவங்க தலைவன் வர வரைக்கும் தலைவியானவள் காத்து கொண்டிருப்பாள். இப்போ இன்றைய சூழ்நிலையும் அப்படி இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. யாரோ ஒருவர் நமக்கு பிடித்தவங்க பிரிந்து செல்றப்போ அவங்களுடைய வருகைக்காக நம்ம வந்து வழிமேல் விழி வைத்து வந்து காத்துட்டு இருப்போம். இன்றைய சூழ்நிலையிலும் அந்த அன்பானது வந்து மாறவே இல்லை. சில சங்க இலக்கிய பாடல்கள்லாம் வந்து காலம் தொடங்குறதுக்குள்ள வந்து நான் வந்துருவேன் இது போன்ற வந்து தலைவன் வந்து குறிப்பிட்டு போறப்போ அப்போ அந்த கார்காலம் அப்படிங்கிறது முல்லை திணைக்குரிய ஒரு பெரும்பொழுதாக இருக்கு. அப்போ அந்த கார்காலம் நான் வர்றதுக்குள்ள, அதாவது கார்காலம் வர்றதுக்குள்ள நான் வந்துருவேன் அப்படிங்கிறப்போ அப்ப அந்த காலம் வர வரைக்கும் தலைவியானவள் காத்து கொண்டிருக்கிறாள்.
அப்போ இன்றைய சூழ்நிலையிலும் அந்த காத்திருப்பானது காணப்படுது. இப்போ மருத நிலம்ங்கிறது ஊடலும் ஊடலின் நிமித்தமும். மருதம்னாலே வயலும் வயல் சார்ந்த நிலப்பகுதியும் ஆகும். மற்ற எல்லா நிலத்திற்கு விட இந்த மருத நிலமானது சற்று உயர்ந்து காணப்படுது. காரணம் என்னன்னா, மற்ற நிலப்பகுதிகளை காட்டிலும் இந்த நிலப்பகுதியானவர்கள் வந்து பெரும் செல்வம் மிக்கவர்களா இருப்பாங்க. இதோடைய உரிப்பொருளே ஊடலும் ஊடலின் நிமித்தமும் அப்படிங்கிறப்போ பரத்திய பிரிவு அந்த காரணத்தினாலதான் தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே வந்து அந்த ஊடலானது நிகழும். ஏன் அவங்க பருத்தியை தேடி போறாங்கன்னா, அங்க வந்து செல்வம் மிகுந்து காணப்படுது. அதனால வந்து அவங்க பருத்தியை தேடி போயிருவாங்க. இப்போ இன்றைய சூழ்நிலையில அப்படி இருக்கு அப்படின்னா, அதாவது இருவருக்குமே அந்த மனக்கருத்து வேறுபாட்டினாலதான் ரெண்டு பேருமே பிரிஞ்சுறாங்க. அதை தாண்டி அன்றைய சூழ்நிலை வந்து பரத்தைய பிரிவு இருக்கலாம். அதுவுமே வந்து ஒரு மனக்கருத்து வேறுபாடுகள்ங்கிறது பரத்தியன் காரணமாக வரும். ஆனா இதுவும் வந்து அந்த மனக்கருத்து வேறுபாடுகள்ங்கிறது இருக்கு. இப்போ மருத நிலத்திற்கு வந்து பரத்திய காரணமாக அன்றைய சூழ்நிலையில வந்து ஊடலானது இருந்திருக்கு. இன்றைய சூழ்நிலை வந்து இருவருக்குமே உள்ள அந்த மனக்கருத்து வேறுபாடானது காரணமாக ஊடலானது நிகழ்கிறது. இப்போ அடுத்தது வந்து நெய்தல் பார்த்தோம்னா, அது வந்து கடலும் கடல் சார்ந்த பகுதியும். அதோடைய உரிப்பொருளானது இரங்கலும் இரங்கலின் நிமித்தமும். தலைவன் வந்து பொருள் தேட காரணத்தினால பிரிஞ்சு போயிருவாங்க. அதாவது இப்போ அது வந்து கடல் கடல் சார்ந்த பகுதி அப்படிங்கிறதுனால மீன் பிடிக்க போயிருவாங்க. அப்போ மீன் பிடிக்கிறதுனால அங்க கடல் அலைகள் சீற்றத்தினால அவங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க ரொம்ப வருத்தத்துடன் அவங்க வீட்டுல வந்து இருப்பாங்க, தலைவியானவள் இருப்பா. அதனாலதான் வந்து அது வந்து இரங்கலும் இரங்கலின் நிமித்தமும். இதே போலதான் இன்றைய சூழ்நிலையிலும் எதுவா இருந்தாலும் இராணுவத்துல இருக்கிறவங்க ஆகட்டும், இல்ல எந்த ஒரு தொழில கடினமான தொழில் இருக்கிறவங்க ஆகட்டும், இப்ப இருக்கக்கூடிய மீன் பிடிக்கிற இன்றைய சூழ்நிலையும் மீன் பிடிக்க போறவங்க ஆகட்டும், அவங்க எல்லாரும் நல்லபடியா வந்துடணும். அந்த மாதிரி வருந்தி காணப்பட்டிருக்கிறதுனாலதான் அது வந்து இரங்கலும் இரங்கலின் நிமித்தமுமாக இருக்கு. இன்றைய சூழ்நிலையும் அந்த வருத்தத்துடன் எதிர்நோக்கலானது தலைவி உள்ளத்திலானது இருக்கு. இப்போ அன்றைய சூழ்நிலையிலும் அந்த இரங்கலோட பார்க்கக்கூடிய அந்த தருணமானது இன்றைய சூழ்நிலையிலும் அதே தருணங்களானது இருக்கு. இப்போ இதுலயும் வந்து எந்த ஒரு வேறுபாடானது இல்லை. அதே போல இறுதி திணையான பாலை திணையிலையும் இது வந்து பிரிதலும் பிரிதலின் நிமித்தமும். பொதுவாகவே வந்து தொல்காப்பியத்துல முதல் இப்ப வரைக்குமே எப்படி இருக்கும்னா, பாலையானது நடுவுல தான் இருக்கும். குறிஞ்சி, முல்லை, பாலை, அப்புறம் மருதம், நெய்தல் இந்த வரிசையில தான் வரும். காரணம், எந்த ஒரு நிலப்பகுதியினர் ஆகட்டும் அவங்க பாலையை கடந்து தான் போகணும். ஏன்னா அதனால அது வந்து நடுவுல தான் பாலை இருக்கு. அதனாலதான் இந்த எந்த நிலப்பகுதி சார்ந்தவங்க ஏதோ ஒரு காரணத்தினால பிரிறாங்க அப்படின்னா அது பாலை நில பகுதியை கடந்துதான் அவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்வாங்க. இப்போ அதனாலதான் பாலை நிலம்ங்கிறது பிரிதலும் பிரிதல் நிமித்தமுமாக இருக்கு. இன்றைய சூழ்நிலையில அந்த பிரிதலானது இருக்கா? அப்போ வந்து நம்பி குறிப்பிட்டிருக்காரு, தலைவன் வந்து பொருள் தேடி பிரிஞ்சு போவாங்க. இன்றைய சூழ்நிலை வந்து இருவருமே வந்து பிரியக்கூடிய, அதாவது பொருள் வேண்டி இருவருமே வந்து பிரிந்து செல்லக்கூடிய நிலையானது இருக்கு.
அப்போது இருவருமே பிரிந்திருக்கிறப்போ ஒருவருக்கொருவர் வந்து அந்த அன்பானது காணப்படுது. அப்போது வந்து தலைவி மட்டுமே காத்துட்ருப்பாங்க, தலைவன் எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைய சூழ்நிலையும் தலைவனும் காத்துட்ருக்கலாம், அதாவது ஒரு ஆணும் காத்துட்ருக்கலாம் அல்லது ஒரு பெண்ணும் காத்துட்ருக்கலாம். ஆகையால் பாலை நிலத்திற்குரிய அந்த பிரிதலானது இன்றைய சூழ்நிலையுமே காணப்படுது. எனது இந்த ஆய்வின் முடிவுரையானது நம்பி குறிப்பிட்டுள்ள அந்த நிலங்களை தவிர்த்து அவர்களுக்குள்ள அந்த அன்பின் நிலைப்பாடுகளானது இன்றைய சூழ்நிலையில இருக்கா, அதுதான் என்னுடைய இந்த ஆய்வின் நோக்கமே. என்னுடைய இந்த ஆய்வின் முடிவுரையாக நான் காட்டுவது என்னவென்றால், அந்த அன்பின் நிலைப்பாடுகளானது மாறவில்லை. ஆனால் நிலங்களானது மாறப்படுமே தாண்டி ஆனால் அன்பின் நிலைப்பாடுகளானது என்றும் மாறுவதில்லை. அதாவது சண்டைக்கு பிறகு வந்த அந்த புணர்தல் ஆகட்டும், தலைவன் பிரிந்து சென்றதுனால அவங்களுடைய வருகைக்காக காத்துட்டு அந்த இருத்தல் ஆகட்டும், அல்லது ஊடல் ஆகட்டும், மீண்டும் வந்து தலைவன் நன்முறையில் திரும்பி திரும்பி வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இரங்கல் ஆகட்டும், அந்த இருவருக்குள்ள அந்த பிரிதல் ஆகட்டும், இந்த ஐந்து அன்புமே வந்து இன்றைய சூழ்நிலையுமே ஒத்துதான் காணப்படுது. மருத நிலமானது அது கற்பின் பிறகு வரக்கூடிய அந்த ஊடல் நிகழ்வுகளானது இன்றைய சூழ்நிலையில மனக்கருத்தின் வேறுபாடாக நிகழ்வது உண்டு. இப்போ ஆனால் அந்த ஊடலானது இன்றைய சூழ்நிலையுமே காணப்பட்டுட்டு தான் இருக்குது. இப்போ என்னுடைய இந்த ஆய்வில் வந்து பொதுவாகவே ஆய்வுனாலே ஒருத்தர் ஏதோ ஒரு கருத்தோ அல்லது ஏதோ ஒரு குறிப்பிட்டோ சொல்லக்கூடிய கருத்தானது நிகழும். அகப்பொருள் பொறுத்த வரைக்கும் பெயர் சூட்டி பெறா அப்படிங்கிற அந்த தொடரானது இருக்குது. அதை வைத்தே வந்து இது வந்து பொதுப்படையானது. அதனால் வந்து யாருடைய பெயரும் குறிப்பிடாமல் தலைவன் தலைவிங்கிற அந்த கோட்பாடானது நிலவி வரும் இந்த நிலையில வந்து அதே போல தான் என்னுடைய இந்த ஆய்வுலையும் எந்த ஒரு கருத்தும் குறிப்பிட்டு சொல்லாமல், எந்த ஒரு பெயரையும் குறிப்பிட்டு சொல்லாமல், இதுவும் என்னுடைய ஒரு பொதுப்படையான என்னுடைய ஆய்வாகவே நான் இது கொடுத்துருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி.